இன்றைய மன்னா சங்கீதம் இருபத்தி எட்டு ஆறாவது வசனம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், அவர் என் விண்ணப்பங்களின் சத்தத்தை கேட்டார். நேற்று தினத்துல பார்த்தோம், தாவீது ஆண்டவரை நோக்கி சொல்றாரு, நீர் கேளாதோர் போல மௌனமாயிராதையும், கன்மலையாகிய கர்த்தாவே உன்னை உம்மை நோக்கி கூப்பிடுகிறேன். கர்த்தர் மௌனமாயிருந்த ஒரு காலம் இருந்தது, கேளாதோர் போல இருந்த ஒரு காலம் இருந்தது. தாவீதோட வாழ்க்கையில மௌனத்தின் காலத்தினூடாய் கடந்து சென்றார். ஆனால் அதே தாவீது அதே சங்கீதத்துல ஆறாவது வசனத்துல எழுதுகிறார், கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், அவர் என் விண்ணப்பங்களின் சத்தத்தை கேட்டார். உங்களுடைய விண்ணப்பங்களின் சத்தத்தை கேட்கிறார். கேளாதோர் போல காணப்படலாம், மௌனமாயிருப்பது போல காணப்படலாம், ஆனா உண்மையாகவே அவர் உங்கள் விண்ணப்பங்களின் சத்தத்தை கேட்கிறார். ஆகவேதான் தாவீது அதை கண்டு கொண்டு சொல்கிறார், கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், அவர் என் விண்ணப்பங்களின் சத்தத்தை கேட்டார். இன்னைக்கு உங்களுடைய சத்தத்தை அவர் கேட்கிறார், உங்களுடைய சத்தத்துக்கு பதில் கொடுப்பார். மௌனமாயிருந்த காலத்துக்கு கர்த்தர் ஒரு முடிவை கொண்டு வந்து உங்களுடைய ஜெபத்துக்கு பதிலை பெற்றுக்கொள்கிற காலத்தை கொண்டு வருகிறார். ஜெபத்தை கேட்கிற தேவன், பதில் கொடுக்கிற தேவன். ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் நல்ல ஆண்டவரே, எங்கள் விண்ணப்பங்களின் சத்தத்தை நீர் கேட்கிறக்காக நன்றி. கேட்டதுக்காக ஸ்தோத்திரம். அதற்குரிய பதிலை அனுப்புகிறக்காக ஸ்தோத்திரம். அதற்குரிய நன்மைகளை தருகிறக்காக ஸ்தோத்திரம். அற்புதங்களை செய்கிறக்காக ஸ்தோத்திரம். இந்த நாள் அற்புதத்தின் நாளாய், ஆசீர்வாதத்தின் நாளாய், பலப்படுத்துகிற நாளாய் இருப்பதாக. உம்முடைய பிள்ளைகளை உற்சாகப்படுத்தும், பலப்படுத்த ஆசீர்வதியும். இந்த நாள் நன்மை நாளும் கிருபை நாளும் முடிசூட்டப்பட்ட நாளாக இருக்கட்டும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.